நீலகிரி மாவட்டம் கூடலூரில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கின்றன. இதனை அண்மை செய்திகளாக நாம் தற்போது பார்த்து வருகிறோம். நீலகிரி மாவட்டம் கூடலூரில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கின்றன. புளியம்பாறை கிராமம் முழுவதும் வெள்ளத்தில் மூழ்கியதால் கயிறு மூலம் 34 பேர் தற்போது மீட்கப்பட்டிருக்கின்றனர். புளியம்பாறை கிராமம் முழுவதும் வெள்ளத்தில் மூழ்கியதால் கயிறு மூலம் 34 பேர் தற்போது மீட்கப்பட்டிருக்கின்றனர். இதனை நாம் அண்மை செய்திகளாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவகுமார் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் சிவகுமார், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சிக்கந்தர், தென்மேற்கு பருவமழை நீலகிரி மாவட்டத்தில் தீவிரமடைந்துள்ள நிலையில் கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதிகளில் கடந்த 4 நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் பந்தலூர் மற்றும் கூடலூர் பகுதிகளில் ஏராளமான பகுதிகளில் வெள்ள நீர் குடியிருப்புகளுக்குள் புகுந்து பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வராத நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக கூடலூர் பகுதியில் கல்லூரி மற்றும் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவித்த நிலை புளியம்பாறை பகுதியில் கனமழையால் குளம் போல் தேங்கி நிற்கிறது. வீடுகளிலும் மழைநீர் புகுந்ததால் அந்த பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத நிலையில் ஏற்பட்டுள்ளது. மேலும் புளியம்பாறை பகுதியில் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அப்பகுதியில் வசித்த குடியிருப்பு வாசிகளை கயிறு கட்டி பத்திரமாக மீட்டனர். கிட்டத்தட்ட அந்த பகுதியில் சுமார் 34 பேரு அந்த வெள்ள பாதிப்பில் மீட்கப்பட்டு அவர்கள் பாதுகாப்பான இடங்களில் முகாம்களில் தற்போது தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் பொன்னானி, அம்பலமூலா பகுதிகளில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்ட அதிகாரிகள் பொன்னானி அரசு உண்டு உறைவிடை பள்ளியில் தங்க வைத்துள்ளனர். இவர்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் உணவு அடிப்படை வசதிகள் செய்து கொடுத்து வருகின்றனர். தொடர்ந்து மழை பாதிப்புகளால் கிராம பகுதிகளில் பொதுமக்கள் யாரேனும் சிக்கியுள்ளார்களா என துறையை சார்ந்த அதிகாரிகள் கண்காணித்து அவர்களை மீட்டு அழைத்து வரும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். சிக்கந்தர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி சிவகுமார்.